வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி ஓவியம் ரஞ்சன் பேசுகிறேன். கொஞ்ச நாளாவே வந்து I am sorry Ayyappa என்று இந்த பாட்டை வந்து ட்ரெண்டிங்கா வந்து பாடிட்டு இருக்காங்க எல்லாருமே. இது வந்து மிகவும் கண்டனத்துக்குரிய பாடல்கள். ஏன்னா நான் ஒரு கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவன். எந்த ஒரு மதத்தையும் வந்து நாம வந்து காயப்படுத்துவதுன்றது இது வந்து ஒரு பெரிய வந்து கொலை குற்றம் போலதான் இது ஆகும் எப்பவுமே. அதாவது நீ என்ன வேணாலும் பாடுங்க, என்ன ஆடுங்க, பாடுங்க, கூத்தாடுங்க, எல்லாத்தையும் வந்து ஒன்னத்தையும் விட்டுப்புட்டு கூட ஆடுங்க, நான் வேண்டாம்னு சொல்ல. ஆனா எந்த ஒரு மதத்தையும் எந்த ஒரு வந்து அவங்க வந்து வணங்குன்ற வந்து தெய்வத்தை நாம வந்து எப்போதுமே குறை சொல்வதோ ஏளனமாக பேசுவதோ சரியல்ல. ஏன்னா இதனாலதான் இந்த மத கலவரங்களுக்கு ஒரு பெரிய வந்து வழிவகுமாக இந்த தமிழ்நாட்டில் ஆயிடும். இது வந்து வேணுமென்னே வந்து இந்த பெண்ணை வந்து ஏத்தி விட்டு பண்ணியிருக்காங்கன்றது தான் எங்களுடைய கருத்து. ஏன்னா கிறிஸ்தவ மதத்தை வந்து உண்மையான ஒரு கிறிஸ்தவன், உண்மையா வந்து இயேசுசாமியை நேசிக்கும் கிறிஸ்தவர்கள் எல்லாருமே யாருமே இந்த மாதிரியான பிற மதத்தை வந்து கேவலப்படுத்தி பேசவே மாட்டாங்க. உண்மையான கிறிஸ்தவர்கள் அதை செய்ய மாட்டாங்க. ஏன்னா பைபிள்ல சொல்லியிருக்கு, அவதூறான வார்த்தைகள் வந்து நாங்க பேசக்கூடாது, தவறான வார்த்தைகள் பேசக்கூடாது. பைபிளுடைய வந்து கற்பனைகளை அதுதான் பைபிளுடைய வந்து எங்களுக்கு வந்து இயேசுசாமி வந்து சொல்லி கொடுத்தது அதுதான். ஆனா உண்மையான கிறிஸ்தவரே இந்த பிள்ளை கிடையாது, பாடின அந்த பொண்ணு கிடையாது. இது யாரோ ஒருத்தர் வந்து இந்த பெண்ணை வந்து ஏத்தி விட்டு இதை நீ பாடினா கிறிஸ்தவ மதத்தை வந்து எல்லாரும் வந்து கேவலமா திட்டட்டும் அப்படின்ற நோக்கோட தான் இந்த பொண்ணு பாடி இருக்கு. எங்களுடைய வந்து கருத்துக்கள், எல்லாருடைய கருத்து, எல்லா கிறிஸ்தவ மதத்தில் எல்லாருடைய எல்லாருடைய ஒரு ஒரு கிறிஸ்தவனுடைய கருத்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த பொண்ணு வேணுனே கிறிஸ்தவ மதத்தை ஏளனப்படுத்தணும், கிறிஸ்தவ மதத்தை ஒழிக்கணும், கிறிஸ்தவ மதத்தை அழிக்கணும் என்ற ஒரே ஒரு நோக்கோடு தான் இந்த பொண்ணு வந்து பாடி இருக்கு. இந்த பொண்ணு பாடுற பாட்டு அவ மூஞ்சும் அவ மைக்க தூக்கி பாடுறதும் அவ ஒரு கிறிஸ்தவ பெண்ணு மாதிரியே கிடையாது. ஏன்னா கிறிஸ்தவ மதத்தை கேவலப்படுத்தணும், கிறிஸ்தவ மதத்தை வந்து அசிங்கப்படுத்தணும் என்ற நோக்கத்தோட தான் அவ பாடி இருக்கிறா. ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும், ஐ ஆம் சாரி ஐயப்பான்னு ஐயப்ப சாமியை பத்தி தவறா பாடினா அடுத்த கட்டம் எங்க வருவாங்க, கிறிஸ்தவ மதத்தை தான் வந்து பழி சொல்லியோ கிறிஸ்தவ மதத்தை எதிர்ப்பதோ கிறிஸ்தவ மதத்தை கேவலப்படுத்துவதோ தான் செய்வாங்க இல்லையா? இவளுடைய நோக்கமே அதுதான். இவளை இப்படி ட்விஸ்ட் பண்ணிருக்காங்க. அதாவது சோறை இப்படி சாப்பிடாம தலைவரியா சாப்பிட வச்சிருக்காங்க. இதுதான் உண்மை. அதனால இந்த பொண்ணு வந்து ரொம்ப கடுமையா இவளை வந்து தண்டிக்கணும். ஏன்னா இதே மாதிரி அடுத்த கட்டம் என்ன பண்ணுவா, ஆஹ் வேற மாதிரி வந்து கிறிஸ்தவ மதத்தை பத்தி பாடுவா. கிறிஸ்தவ மதத்தை பத்தி பார்த்தா வந்து வந்து கிறிஸ்தவ மதத்தை பத்தி கேவலமா பண்ண அடுத்தது யாரு திட்டுவாங்க, இந்த மாதிரி ஒரு ஒரு மதத்தை பத்தி இந்த மாதிரி தான் பாடிட்டு அடுத்தது வரும். அடுத்ததுக்கு இங்க வந்து ஐயப்ப சாமியை பத்தி பாடிட்டு இந்து மதத்தை பத்தி கேவலமா பேசின இவ அடுத்த கட்டம் அடுத்த மதத்தை பத்தி பேசுவா. ஏன்னா அடுத்தது முஸ்லிம் சேர்ந்துக்குவாங்க. இதே மாதிரி வேலைதான் அவ வந்து மதத்தை கலவ மதத்தை அசிங்கப்படுத்துமோ அதே போல தமிழ்நாட்டுல வந்து இந்த மத கலவரத்தை உண்டு பண்ணும் பெண்ணாக தான் இந்த பொண்ணை வந்து புக் பண்ணி உடனடியாக கைது செய்யணும். இன்னும் ஏன் போலீஸ் வந்து இவளை கைது செய்யலன்னு எனக்கு தெரியல. இவ வந்து உண்மையான கிறிஸ்தவர் கிடையாது. கிறிஸ்தவ மதத்தை வந்து அழிப்பதற்கும் கிறிஸ்தவ மதத்தை கேவலப்படுத்துவதற்கும் எல்லாரும் இப்ப கிறிஸ்தவ மதத்தை திட்டுவாங்க. பாரு, ஒரு கிறிஸ்தவ பொண்ணு பாரு, இந்த இந்த மாதிரி வந்து ஐயப்ப சாமி பத்தி பேசியிருக்கிறா, இவ எப்படியாப்பட்டவளா இருப்பா பாரு, இப்படிதான் இந்த கிறிஸ்தவ மதம். இவ ஒருத்தியால எல்லா கிறிஸ்தவ மதத்தையும் மற்றும் கிறிஸ்தவ கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு அவப்பேரை உண்டு பண்பதுன்ற ஒரே ஒரு நோக்கத்தோட தான் அந்த பெண்மணி பண்ணியிருக்கா. இவளுக்கு இவ்வளவு தைரியமா பண்றாரு, ஏன் வந்து முஸ்லிம் மதத்தை பத்தி பாடிப்பாரு, உனக்கு அன்னைக்கே வந்து உனக்கு வந்து தண்டனை கொடுக்க சொல்லி எல்லா முஸ்லிம்ஸும் எழுந்துருவாங்க. அதனால வந்து இந்த பெண்ணை உடனடியாக கைது பண்ணணும். இந்த மத கலவரத்தை தமிழ்நாட்டில் தூண்டும் இந்த பெண்ணை முதலமைச்சர் அவர்கள் கைது பண்ணணும். இன்னும் ஏன் இன்னும் கைது பண்ணாம இருக்கீங்க? தயவு செய்து இந்த பெண்ணை வந்து கைது பண்ணுங்க. கைது பண்ணாதான் அடுத்தவங்க இதை பாட மாட்டாங்க. இதை பார்த்துட்டு இன்னொரு வந்து ஒரு குரங்குட்டி மாதிரி இன்னொன்னு யாராவது ஒருத்தர் வருவாங்க. அதாவது இவங்களுக்கெல்லாம் வேலையே இல்லை, வேலையே கிடையாது. இது மாதிரி ஏதோ ஒண்ணு கலவரத்தை தூண்டி ஒரு தான் பிரபலம் ஆகணும்ன்ற காரணத்துக்காக இங்க எல்லாத்தையும் அடிச்சுக்கின்னு சாவறதுக்கு ரத்த கலரி ஆக்குறது தான் இவளுடைய நோக்கம். இவளை உடனடியாக கைது பண்ண வேண்டும் முதலமைச்சரிடம் நாங்கள் மனு கொடுக்க போறோம். இந்த மாதிரியான வந்து பாடல்களும் மதத்தை மதத்தை இழிவாக பேசுகிற இந்த மாதிரியான பாடல்கள் வரிகள் வரிகளை பயன்படுத்தும் இந்த மாதிரியான ஆட்களை உடனடியாக அந்த மதத்தின் பெயர்ல வந்து கலவரத்தை உண்டு தூண்டுவதற்கு இந்த பெண்ணை வந்து உடனடியாக வந்து கடுமையான சட்டத்தின் கீழே இவளை கைது பண்ண வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். நன்றி, வணக்கம்.